அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்காணொலி மூலம் நான் கொண்டு சென்று இருக்கும் தலைப்பு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாத்தை, அதாவது வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து முடித்த உத்தம சஹாபா தோழர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من رغب عن سنتي فليس مني، أو كما قال صلى الله عليه وسلم. அன்பு நிறைந்த அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, சஹாபா தோழர்கள் என்ற என்றது சர்வ சாதாரணமான சாதாரண மனிதர்கள் மாதிரி கிடையாது. உத்தம தோழர்களை பார்த்து அல்லாஹுடைய குரான் ஆரம்ப காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் இருந்த சஹாபாக்கள், அந்த தோழர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை குரான் மிக அழகாக பாடம் நடத்தும் பொழுது, வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன்னார், நரகத்துடைய விளிம்பில் இருந்தவர்கள் சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்களாக மறுபடி ஆயிட்டார் என்றார். ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், உலகத்தில் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறான். அப்படிப்பட்ட சஹாபாக்களாக ஆயிட்டார். எதன் காரணத்தால்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை பின்பற்றியின் மூலமாக. ஒரு தூதர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அந்த காலத்தில் சஹாபாக்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஸ்ஜிது பள்ளிவாசல் எங்களை மாதிரி இப்போ இருக்கிற பள்ளிவாசல் மாதிரி டைல்ஸ் பதித்தோ அது அல்லது சீமதுகள் போட்டோ கிடையாது, வெறுமனே தரையாக மண்ணாக தரந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தபுசு கண்ண, யாரும் துப்பக்கூடாது, வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் துப்பக்கூடாது. இது ஆதாபுல் மஸ்ஜிது, தொழுகையில் இருக்கும் பொழுது செல்லப்பட்ட சட்டம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா பசக்து அன் யமீனி முந்து அஸ்லம்து, எப்பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேனோ அன்றிலிருந்து வலது பக்கம் துப்பியதே கிடையாது என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள். இதனால தான் அல்லாஹு தஆலா உலகத்தில் அவர்கள் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள். லா தஜிது கோமன் நபியே, இப்படியான கூட்டத்தை பெற்றுக்கொண்டிருக்க மாட்டீர்கள் நபியே. அவர்கள் உங்களுக்காக எதையும் சொல்லத் தொடங்குவார்கள், எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அப்படியான சஹாபாக்களை நானும் நீங்களும் குறை கூறிக்கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அவருடைய பெருமதி வழங்கல்ல மனாகைபு சஹாபா என்று மிஷ்காத்துல் மசாபிஹ் என்ற கிதாபில் இமாமுனா பகவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணியம், மரியாதை, உத்தம சஹாபாக்கள், அஷரத்துல் முபஷரா, ஏழு பத்து சஹாபாக்கள், சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அந்த பத்து சஹாபாக்களுக்கும் மேலாள இன்னும் கண்ணியமான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவருடைய மதிப்பை விளங்கி அவர்களை துதிபாடி ரதி அல்லாஹ் அவர்களுடைய பெயர்கள் கூறப்படும் பொழுது ரதி அல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் என்று சொல்லி அவருடைய அல்லாஹு சாலா அவர்களை எவ்வாறு பொருந்தி கொண்டானோ அதே மாதிரி மன திருப்தியின் மூலமாக சஹாபாக்களை பொருந்தி கொண்டு சஹாபாக்களுடைய நல்லெண்ணங்களை பொருந்தி கொண்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து நாங்களும் அவர்களுடைய வழியில் பின்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.